யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யோகத்தினால தான் சர்வத்தையும் சாதிச்சுக்க முடியும். யோக பலம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்மா முழுக்க வியர்த்தமாகுது. யோக பலம் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்மா முழுக்கவே வியர்த்தமாகுது. யோகங்கிறது அஷ்டாங்க யோகங்கள், யமனயம பிராணாகார பிரத்யாகாரம்னு சொல்லக்கூடிய யமனயமாதி யோகங்கள் 8 விஷயம், 8 யோகங்கள் இருக்கு. இந்த அஷ்டாங்க யோகங்களும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த யோக பலம் இல்லை அப்படின்னு சொன்னால் இவனால் எதையும் மேலே கொண்டு வர முடியாது, இவனால் சாதிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை கீதையில் நல்லா பிரதானமாக சொல்லியிருக்கா. அதனால் கீதையோடைய விஷயங்க அவள் ஏன் அந்த யோகத்தை பற்றி பெரியவா கொண்டு வரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சேர்த்தாப்புல பார்க்கணும். துக்கம் என்பது தன்னை தொடாமல் எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவனே யோகி. பாவம், அதாவது மனசின் அசுத்தம்தான் துக்கத்துக்கு காரணம். மனசோடைய அசுத்தம், மனசில் இருக்கக்கூடியதான சிரமம், அந்த சிரமந்தான் துக்கத்துக்கு காரணம். மனசில் உள்ள அசுத்தங்கள் எல்லாம் நீங்கினால் அது தானாகவே பரமாத்மாவின் பக்கம் திரும்பிவிடும். ஒழுங்கினாலும் கட்டுப்பாட்டினாலும் தான் மனசின் அசுத்தங்களை அகற்ற முடியும். ஒழுக்கம் அப்படியும் தேவை, கட்டுப்பாடுங்கிறதும் ரொம்ப தேவை. இது ரெண்டும் இருந்தால் தான் மனசில் இருக்கக்கூடியதான அசுத்தங்கள்லாம் அகற்ற முடியும். இந்த சரீரக்கூட்டிலிருந்த ஆத்மா பிரிந்து போவதற்கு முன்பு சரியான கல்வியின் மூலமும் அபியாசத்தின் மூலமும் கட்டுப்பட்டு ஒழுங்காக வாழ்ந்து அசுத்தங்களை போக்கிக் கொண்டு விட வேண்டும். அப்படி செய்து ஜெயித்தால் கடைசியில் தேக யோகமே பரமாத்மாவுடன் பிரியாமல் சேர்ந்து விடுகிற யோகமாகிவிடும். இதை எதை வச்சுன்னு சொல்லியிருப்பார் பெரியவா அப்படின்னு சொன்னால், இவா ஸ்வயமாவா ஏதோ அனுஷ்டானத்தில் பார்த்துன்னு தாம் பண்ணினதை வச்சுன்னு சொன்னாரா அப்படின்னா, அனுஷ்டானத்தில் தன்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறார். தன் அனுபவத்துக்கு மூலம் எங்கேருந்து அப்படின்னு பார்க்குற செயலை பல கிரந்தங்கள் இருக்கு. அதில் இந்த கீதையானது ரொம்ப கீதையில் இந்த விஷயத்தை காட்டுறார். யம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜத்யந்தே கலேவரம் தந்தமேவைதி கௌந்தேயா சதா தத்பாவ பாவிதா.
ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இது. என்ன சொன்னா பெரியவா, இந்த சரீரக்கூட்டிலிருந்து ஆத்மா பிரிந்து போவதற்கு முன்பு சரியான கல்வியின் மூலம் அபியாசத்தின் மூலமும் கட்டுப்பட்டு ஒழுங்காக வாழ்ந்து அசுத்தங்களை போக்கிக் கொண்டு விட வேண்டும். அப்படி செய்து செய்தால் கடைசியில் தேகம் யோகமே பரமாத்மாவிடன் பிரியாமல் சேர்ந்துவிடும் அப்படின்னு சொல்றார். யார் ஒருத்தர் அந்தே கடைசி காலத்தில், எப்போ கலேவரம் தேகத்தை விட்டு போகக்கூடியதான க்ஷணத்தில், யார் ஒருத்தர் தன்னுடைய தேகத்தை விட்டு வெளியில் போகக்கூடியதான அந்த க்ஷணத்தில் எதை ஸ்மரிக்கிறாளோ அவ அடுத்த ஜன்மாவில் அது அதுவாகவே ஆகிவிடுவார்கள். ரொம்ப முக்கியம் இந்த ஸ்லோகமானது. அப்போது அது எப்படி ஆகும், அது எப்படி அந்த ஒரு ஸ்மரணம் வரும் அப்படின்னா, சதா தத்பாவ பாவிதா. அவன் குழந்தையிலேருந்து அவன் தான் ஏன் நினச்சின்னு இருந்தா அதுதானே ஏன் வரும் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். சதா தத்பாவ பாவிதா, எப்பொழுதும் அதையே தான் நினச்சிட்டே இருந்தான். அப்போ மரணத்தில் போது என்ன வரும்? அதுதானே வந்து நிற்கும். இதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம், ஏதாவது ஒரு ஆதாரம் ஏதாவது சொல்லலாமா அப்படின்னு கேட்டால், மரணம்ங்கிறது என்னது? முதல்ல தேகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள், பிராணனானது தேகத்திலிருந்து இந்திரியங்கள்லேருந்து மனசுக்கு போயிடும். இந்திரியங்கள்லாம் செத்து போயிடும். முதல்ல இந்திரியங்கள்லாம் வேலை செய்யாது. உயிர் போகும்பொழுது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். இது கொஞ்சம் அப்புறமா இன்னொரு சந்தர்ப்பத்தில் எப்பயா விஸ்தாரமாக பார்க்கலாம். அதுக்கு பிறகு மனசுலேருந்து புத்திக்கு போகும், மனசு செத்து போயிடும். அதுக்கப்புறம் புத்தியிலிருந்து வெளியில் போகும். இந்த சரீரத்திலிருந்து மனசுக்கு போயிடுமோ இல்லையோ, அப்போ மனசு தான் அங்கே ராஜாவாக இருக்க போகிறது. அப்போ மனசு அந்த சமயத்தில் என்ன, அப்போ மனசில் ஃப்ளாஷ் ஓடுமா? அப்போ நம்மளோட புத்தியில் மனசும் புத்தியும் சேர்ந்து அப்போ ஃப்ளாஷ் ஓடும். இவனுடைய ஆரம்ப காலத்துலேருந்து என்ன இருந்ததோ அது ஃப்ளாஷ் ஆகும். அதுதான் அவனுடைய கடைசி நேரம். அச்சோ நான் ஒன்று தெய்வமே நினைக்கலையே, பகவான் நினைக்கலையே, அப்பா வேதனைப்பட்டால் பிரயோஜனம் இல்லைங்கிறார். அதுக்கு ஒரு ஸ்லோகம்லாம் பிரமாணம்லாம் இருக்குது. அந்த சமயத்தில் எனக்கு ஒன்றும் தெரியலையே, நான் எதாவது பண்ணணுமே அப்படின்னா பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா படம் நடித்து சென்சார் போயிட்டு இப்போ ஸ்க்ரீனுக்கு வந்தாச்சு.
இனிமேல் அங்கே போயிட்டு நீங்கள் எடிட்லாம் பண்ண முடியாது. தியேட்டருக்கு வந்தாச்சு படம், இப்போ இனிமேல் எடிட் பண்ண முடியுமா? சென்சார் போயிட்டு எல்லாம் முடித்து வந்தாச்சு இங்கே, அவ்வளோதான். இனிமேல் கையை வைக்கிறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது, முடிஞ்சு போச்சு. என்ன அப்படின்னா உன் படத்தை நீ பாரு. அப்போது என்ன இருக்கும், எதெல்லாம் இவனுடைய பாவனத்தில் இருந்ததோ அதெல்லாம் இவன் முன்னாடி வந்து நிற்க போகிறது. இவனுக்கு எது அதிகமான பிரியத்தோடையே லயிச்சுன்னு இவன் மனசை லயிச்சுன்னு இருந்தானோ அது அந்த சமயத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுதான் சொல்கிறார், எய்யம் பாவம் ஸ்மரன்னு, எய்யம் பாவம் ஸ்மரன்னு. அது அப்படியே எதிர்க்க வந்து நின்றுடும், அவ்வளோதான். அப்போ என்ன அர்த்தம்னா இதுதான் அடுத்தது நம்மளுடைய ஜென்மான்னு தெரிஞ்சு தான் அவன் உயிரை விடுவான். ஒரு ஜீவன் நம்ம உயிரை விடும் பொழுது நன்னா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம இப்படி இருக்கோம், அடுத்த ஜென்மால ஒன்று நம்ம என்னவா போக போகிறோமோ அப்படின்னா, எனக்கு இது வேணால் தெரியாமல் இருக்கலாம், உங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு தான் ஆகணும். உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், என்னை பற்றி எனக்கு தெரிஞ்சிடும். எப்போ தெரியும்னா, எப்போ தெரிஞ்சால் உன்னால் மாற்றிக்க முடியாதோ அப்போ தான் தெரியும். அப்போ தெரியும். உயிரை போகும்பொழுது ஓஹோ ஜடபரதருக்கு தெரிஞ்சது அப்படின்னு ஒரு கதை சொல்கிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது ஜடபரதர் தான், பாவம் அவர் எல்லாத்துக்கும் அவர் தான் வரார். அந்த மாதிரி போச்சு. அப்போ எதனாலன்னா பால்யத்திலேருந்து அபியாசத்தினால அவன் எந்த விதமான அபியாசம் பண்ணிட்டு இருந்தாலோ அப்படின்னு சொன்னால், இது சரியா அப்படின்னு சொன்னால் வாஸ்தவம். எப்படி நித்தியமான ஒரு மரணத்தை நாம் சம்பவிச்சுட்டே இருக்கமே, நித்திய மரணம் நமக்கு ஏற்படுறது, நமக்கெல்லாம் நித்தியமே நம்ம மரணத்தை தொட்டுட்டு தான் வெளியில் வரோம். எப்படி நித்தியம் படுத்து தூங்கினா அது மரணம். படுத்து தூங்கின உடனே சரீரத்திலேருந்து மனசுக்கு போன உடனே மனசு உடனே ரிஃப்ளெக்ட் ஆகி வேலை செய்கிறது, அது பேர் தான் சொப்பனம். எப்படி மனசு தானாக வேலை செய்யும்? நீ வாழ்ந்துன்னு இருக்கும்போது அன்றைக்கி பகலில் நீ என்னெல்லாம் மனசில் நினச்சின்னு இருந்தியோ, டீப்பாக சிந்தனை பண்ணியோ, அதெல்லாம் மனசில் ஸ்டோர் ஆச்சுன்னா மனசு ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. அதே மாதிரி எப்படி முழிச்சு ஒரு டே ஃபுல்லாக நீ என்ன நினச்சிட்டு உனக்கு அது கனவுல வந்ததோ, அது மாதிரி ஒரு வாழ்க்கை ஃபுல்க்க நீ என்னத்தை அபியாசம் பண்ணியோ அது உன்னுடைய இதில் வர மனசில் வந்து சேர போகிறது. அந்த மனசில் வரும்பொழுது உனக்கு அது எதிர்க்க வந்து நிற்க போகிறது. அதனால் பகவானை நினைக்காமல் இருந்துட போகிற, இப்போ பிடிச்சி சொல்லி வை, இப்பயே பகவான் நாமாவை சொல்லிகிட்டே இரு. காலக்ஷேபோன கர்த்தவியா க்ஷீணமாயு க்ஷணே க்ஷணே யமஸ்ய கருணா நாஸ்தி கர்த்தவியம் ஹரிகீர்த்தனம். பகவான் நாமாவை சொல்லு, பகவான் நாமாவை சொல்லுன்னு சொன்னால் எப்போ போகும் நமக்குன்னு தெரியாதே அப்படின்றதுக்காக சொல்கிறார். அப்படி சதா அந்த எண்ணத்தோட நாம் இருந்து பகவானை நினச்சிண்டு சதா அந்த சிந்தனையோடையே இருந்துட்டோமானா நம்மளுடைய தேக வியோகம் ஆகும் பொழுது அந்த வியோக சமயத்தில் நமக்கு பகவானுடைய ஒரு ரூபமானது நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அப்போ பகவத் ஸ்வரூபத்தை நாம் தியானம் பண்ணிட்டோமானா அந்த ஜென்மா அதோடு முடிஞ்சு போய் இந்த ஜீவனுக்கு மறு ஜென்மான்னு ஒன்று இல்லாமல் பகவானோட ஐக்கியமாயிடுவான். இதுதான் பகவான் சொல்கிறார், பண்ணு பண்ணு பண்ணுங்கிறார். அப்போது இந்த துக்கத்துக்கு போக்கினா தானே இதெல்லாம் பண்ணணும். அப்போ துக்கம் போகணும், யோகியாக மாறணும். அப்போ யோகியாக மாறுறதுக்கு என்ன பண்ணணும்னா, பரமாத்மாவை சேர்ந்து விட்ட அவனது மனசு வேறு எதையுமே சேர்த்து கொள்ள நினைக்காது. அப்படி சதா பகவத் தியானமே பண்ணின்னு வந்துட்டா அவனுடைய மனசானது வேற எதையும் சேர்த்துக்கிறதுக்கு புத்தி வராது. மனசு அதற்கப்புறம் ஓடவே முடியக்கூடாது. மனசு அதற்கப்புறம் ஓடவே முடியக்கூடாது. அப்படி ஓடாமல் ஆகிவிட்டால்தான் அதற்கப்புறம் இப்போது இந்த மனசினால் நமக்கு உண்டாயிருக்கிற இத்தனை தொந்தரவுகளும் தொலைந்து போகும். மனசு பகவானை நினச்சிட்டே இருந்துட்டா வேற எங்கேயும் போகாது, வேற எந்த சிந்தனையும் ஓடாது. அப்படி ஓடாமல் ஆக்கிடணும். அப்படி ஆக்கிட்டோமானா இந்த மனசுனால் நமக்கு இப்போ என்னெல்லாம் ஏற்பட்டிருக்கோ இத்தனை சிரமங்களும் ஓடியே போயிடும். அப்போ அந்த ஒரு நிலையை அடையிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? அந்த நிலையை பெறுவதற்கு எதை சேர வேண்டும்? மனசு எதிலிருந்து உற்பத்தி ஆகிற்றோ அதைத்தான் சேர வேண்டும். மனசு எங்கேருந்து வந்ததோ அதில் சேரணும். மனசு அதன் மூலத்தில் சேர்ந்து விட்டால் அங்கே அப்படியே கரைந்து போய்விடும், அப்புறம் ஓடாது. அதுவே சகல தொந்தரவுகளிலிருந்தும் விடுபட்ட நிலையாகும். வரும் இந்த அபியாசம் நமக்கெல்லாம் இருக்குது, நம்ம அப்பப்போ பண்ணுறோம், பண்ணாமலாம் இல்லை. இந்த அபியாசத்தில் தான் நம்மெல்லாம் இருக்கோம். நான் அப்படியே போனேன், என்னமோ மனசு லயிச்சிருத்து, 10 நிமிஷம் இருக்கணும் தான் போனேன், என்னமோ மனசு லயிச்சிருத்து அப்படியே உட்காந்துட்டேன், டைம் போனதே தெரியல. எத்தனை இடத்துல நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம். அது கோவிலில் சுவாமியை பார்க்குறதுக்கு சொல்லலாம், ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கு சொல்லலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு மனசு லயிச்சிருத்துன்னா நமக்கு அந்நிய விஷயங்களில் நமக்கு புத்தி பிரவேசிக்காது. அந்த நிலையை மனசு லயிக்கக்கூடிய இடத்த இங்கே தான் லயிக்கணுங்கிறத நீ பண்ணு. மனசு போய் தானாக லயிக்காம நீ அதை கைட் பண்ணு, மனசை நீ கைட் பண்ணு. மனசு வந்து நமக்கு கட்டுப்பட்டு இருக்கணுமே தவிர நாம் மனசுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. நிறைய இடத்துல பெரியவா அந்த வார்த்தை சொல்லுவா, மனசை ஜெயிச்சிடு, மனசை ஜெயிச்சிடு.
சொல்லிகிட்டே இருப்பார். உதாரணத்தை சொல்கிறார். நதி இருக்கிறது, அதன் மூலம் அதாவது உண்டான இடம் எது? சமுத்திரம். சமுத்திர ஜலம்தான் ஆவியாக போய் வேறொரு இடத்திலிருந்து நதியாக ரூபம் எடுக்கிறது. அந்த ஆறு ஓடாத ஓட்டம் இல்லை, நதியானது ஓடாத ஓட்டம் இல்லை. இப்படி ஓடி ஓடி கடைசியில் தன் மூலமான சமுத்திரத்தில் வந்து விழுகிறது. அப்புறம் அதற்கு தனி ரூபம் உண்டா? நதிங்கிற பேர் இருக்கா? இல்லை. கங்கையாக இருந்தாலும் சமுத்திரத்தை சேர்ந்துருச்சுன்னா சமுத்திரம்தான். தனி ரூபம் உண்டா? ஓட்டம் உண்டா? ஒன்றும் இல்லை. இப்படி நதிகளுக்கெல்லாம் மூலமாக இருந்து முடிவில் இவற்றை தன்னிலேயே சேர்த்து கொள்ள சமுத்திரம் மாதிரி நம் மனசுகளையெல்லாம் முடிவான சேர்க்கையில் யோகத்தில் தன்னோடு கரைத்து கொள்கிற ஒன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அப்படி ஏதாவது ஒன்று இருக்கா? நதிக்கெல்லாம் சமுத்திரம் கிடைச்சா மாதிரி நீங்கள் மனசை கொண்டு போய் ஏதாவது பண்ணணுங்கிறீங்களே, மனசுக்கு ஏதாவது கதி இருக்கா? அந்த மாதிரி நம் மனசுகளையெல்லாம் முடிவான சேர்க்கையில் யோகத்தில் தன்னோடு கரைத்து கொள்கிற ஒன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. சமாதி நிலையில் ஞானிகள் யோகிகள் தங்கள் தனி மனசை கரைத்து கொண்டு வெளிப்பிரஜையே இல்லாமல் இருக்கும்போது இந்த வஸ்துவிடம்தான் சேர்ந்திருக்கிறார்கள். சமாதி நிலைக்கு அப்புறம் ஒரு யோகி அந்த வஸ்துவை விட்டுவிட்ட மாதிரி நமக்கு தோன்றினால் கூட உண்மையில் அது நீங்காத சேர்க்கைதான். ஒரு சமாதியில் இருக்கக்கூடிய யோகியானவர் சமாதியிலேருந்து எழுந்துட்டார்னு சொன்னால் உடனே அதுலேருந்து வெளியில் வந்துட்டாரா அப்படின்னு நாம் நினச்சிருந்தா கூட அவர் வெளியில் வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறார். பெரிவாளே தான் சாட்சி இதுக்கெல்லாம். அவளுடைய அனுஷ்டானந்தான் சாட்சி. அவளை நம்மளை பார்த்து நம்ம அவளெல்லாம் பார்த்துருக்கோம். அவள் தியானத்தில் இருக்கான்னு சொன்னால், அனுஷ்டானத்தில் இருக்கான்னு சொல்கிறா. எழுந்து வந்த உடனே அவள் அந்த ஆனந்தத்திலேருந்து வெளியில் வந்திருப்பாளான்னு கண்டிப்பாக வந்திருக்க மாட்டா. ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு பிரவச்சனத்தில் ஒரு சந்தோஷமாக பிரம்மத்தை பற்றி தெரிஞ்சுக்கும் போது ஆனந்தமாக லயிச்சு உட்காந்துருக்கோம். இங்கேருந்து வாசலுக்கு எழுந்து போயிட்டால் நமக்கு திருப்பி இதே ரசம்தான் உள்ளுக்குள்ளே ஓடின்னு இருக்கு. ஓடணும், ஓடலைன்னா இன்றைக்கி உபன்யாசம் வேஸ்ட்டு, இன்றைக்கி உபன்யாசம் ஃபெயிலு. ஓடணும். அப்படி இருக்கும்போது ஞானிகள் சமாதி நிலையில் அனுபவிச்சுருந்ததான ஒரு பிரம்மானந்தத்தை முழிச்சுட்ட உடனே மறந்துடுவாளான்னு, முழிச்சுட்ட உடனே அவள் இதுலேருந்து எந்த விதமான இதுவும் அவளை ரிஃப்ளெக்ட் ஆகவே ஆகாது. அவள் அவளாவே தான் இருந்துன்னு இருப்பாள்.
உள்ளூர் அவருக்கு இருந்த சேர்க்கையின் அனுபவமேதான் இருந்து கொண்டிருக்கும். அதனால்தான் அவர் வெளிப்பிரஜையோடு இருக்கிற மாதிரி நமக்கு தோன்றுகிற போது கூட அதை அடைய வேண்டும் இதை அடைய வேண்டும் என்கிற ஆசை இருப்பதில்லை. ஏதாவது ஒன்று தனக்கு வேண்டும் என்று கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தனுக்கு தோன்றிவிட்டால் கூட அவன் யோகி இல்லை. யார் யோகின்னா ஆசாபாசம் இல்லாதவன் யோகி. அவன் சுவாமியை சேரவில்லை என்றுதான் அர்த்தம். அதுக்குன்னு பசிக்குதுன்னு சாப்பிடாம இருக்க முடியுமான்னு? பசிக்குதுன்னு சாப்பிட வேண்டியதுதான். சாப்பாட்டில் ருச்சியை பார்க்காம சாப்பிட வேண்டியதுதான். பசிக்கு சாப்பிடணும், ருச்சிக்கு சாப்பிடக்கூடாது. யோகியின் அடையாளத்தை வேறு விதமாகவும் சொல்லலாம். அதாவது அவனுடைய சித்தம் பரமாத்மாவிடமே நிலைத்து விட்டது என்றால் அதற்கப்புறம் எந்த பெரிய துக்கம் வந்தாலும் அது துளி கூட ஆடக்கூடாது, அசையக்கூடாது, அழக்கூடாது. இப்படி இல்லாமல் சித்தம் துளி துளி சலித்து விட்டால் கூட அவன் பரமாத்மாவை அடையவில்லை என்று அடைய அர்த்தம். யோகிக்கு அநேக துக்கம் வரும். அதாவது ஊர் உலகத்துக்கெல்லாம் அது துக்கமாக தோன்றும். ஆனால் அவனுக்கு துக்கம் லவலேசமும் தெரியாது. பட்ட கட்டை மாதிரி இருப்பான். பட்டக்கட்டை என்பது கூட சரியில்லை, அது உணர்ச்சியே இல்லாத நிலை அல்லவா? யோகி ஒருத்தன் தான் பூர்ண பிரஜையோடு இருக்கிறவன், அவன் சதா ஆனந்தமாக இருக்கிறவன். அது வேண்டும் இது வேண்டும் என்பதே இல்லாமல் சதா ஆனந்தமாக உட்கார்ந்து கொண்டிருந்து விட்டால் அதுதான் யோகம். யோகத்துக்கு ரொம்ப சுலபமான வழி சொல்லிட்டார். நம்மளும் யோகியா இல்லை. முதல்ல பண்ண வேண்டிய ஒரே அபியாசம் இது வேணும் அது வேணும்னு நினைக்காம இருக்கிறது. மாட்டை பொண்ணு எது கொடுத்தாலும் மாமியார் வாங்கிக்கணும். இது வேணும் அது வேணும்னு ஆசைப்படக்கூடாது. கொடுக்கலேன்றதுல மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது. அதாவது ஆசைப்படக்கூடாதுன்னு வெளியில் காமிச்சா தானே, நம்ம வெளியில் காமிச்சிக்காமல் இருப்போம், அப்படியே விரக்தியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம் அப்படின்லாம் சில பேர் இருப்பாள். அந்த ரிட்டையர்டு பர்சன்ஸ் எல்லாம் நிறைய பேர் இங்கே இருக்கல நீங்கள், அது வேறு பயமாக இருக்குது சொல்கிறதுக்கு. ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று உள்ளுக்குள்ளே க்ரியேட் ஆகும். அந்த காம்ப்ளெக்ஸ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் என்னமோ ஒழுங்காக வேலை செஞ்சு எல்லாம் பண்ணி குடும்பத்தை காப்பாற்றிட்டு இனிமேல் இன்னிலேருந்து நாளைக்கு வேலைக்கு போகாததுனால நமக்கு மரியாதை போயிடுத்து வீட்டில் அப்படிங்கிறதான ஒரு காம்ப்ளெக்ஸ் க்ரியேட் ஆகும் உள்ளுக்குள்ளே. எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயந்தான். வாஸ்தவமாக மரியாதை போகும். எப்படி இருந்தால் போகும்னா சும்மாவே சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தால் போயிடும். அதுக்கு பதிலாக வேலைக்கு சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போயின்றதை விட்டுட்டு சர்வீஸ்க்காக வெளியில் போக ஆரம்பித்தா மரியாதை கூட ஆரம்பிச்சிடும்.
கைங்கரிய புத்தி வந்துருத்துனா மரியாதை கூட ஆரம்பிச்சிடும். இது நம்மளுடைய காம்ப்ளெக்ஸை நாமளே ரிமூவ் பண்ணிக்கலாம் இதிலிருந்து. இன்னொரு விஷயம், குழந்தைகள் எந்த குழந்தைகளும் தன்னுடைய அப்பா அம்மா வயசானதுக்கு அப்புறம் வேலைக்கு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. எப்படி சொல்கிறோன்னா, நாம் நம்ம அப்பா அம்மா வேலைக்கு போகணும்னு நினைக்கல, இல்லை நினச்சோமா? அவள் கொஞ்சம் விஸ்ராந்தியாக இருக்கட்டும்னு தானே, அப்பா ரிட்டையர் ஆகிட்டியா, இனிமேலாம் நிம்மதியாக இரு, கார்த்தால 8 மணிக்கு அவசர அவசரமாக சாப்பிட்டு பாக்ஸில் கட்டின்னு போயின்னு இருந்தியே, இனிமேலாவது சந்தியாவந்தனம் பண்ணி மாத்தியா பண்ணி மத்தியானம் நிதானமாக 11 மணிக்கு ஆகாரம் பண்ணு அப்படிங்கிறத சொல்ல மாட்டோமா? அந்த எதிர்பார்ப்பு நம்ம அப்பா அம்மா பேரில் நமக்கு இருக்குன்னா நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பேரில் இல்லாமையாக போயிடும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பூர்வ சரித்திரங்களெல்லாம் நம்மளுடைய குலாச்சாரங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்காம குழந்தைகளை வளர்த்துருக்கோம்னு அர்த்தம். அப்பையும் தப்பு நம்ம பேரில் தான், குழந்தைகள் பேரில் இல்லை. சரி, அது வேண்டும் இது வேண்டும் என்பதே இல்லாமல் சதா ஆனந்தமாக உட்கார்ந்து கொண்டிருந்து விட்டால் அதுதான் யோகம். முதல் படி. அவனுக்கு ஸ்வபாவமாகவே கருணை மாத்திரம் சுரந்து கொண்டிருக்கும். யாரிடத்திலும் கோபம் வெறுப்பு வராது. வேணும்னு வந்தால் தானே கோபம் வெறுப்பம் வரப்போகிறது. என்னொரு பிராணிக்கு தன்னால் இம்மியும் ஹிம்சை வரக்கூடாது என்கிற எண்ணம் மட்டும் இருக்கும். வெளி உலகத்தின் பார்வைக்கு அவன் என்னென்ன காரியம் செய்தாலும் அதிலெல்லாம் அவனுக்கு தான் செய்கிறோம் என்ற அகங்கார எண்ணமே வராது. பாருங்க, நம்மளை அப்படியே மெதுவாக யோகி ஆக்கிறா பெரியவா. எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளை பெரியவா யோகி ஆக்கிறா. முதல்ல எதையும் நினைக்காதேன்னு சொல்கிறார். அது சொன்ன உடனே அப்படி நினைக்காமல் இருந்தால் உனக்கு என்ன வரும்னு சொல்கிறார். அது வராட்டாலும் வந்ததாக பாவிச்சுக்கணும், அப்போ தான் வரும். நான் புத்திசாலி நினச்சா தான் புத்திசாலியாக இருக்க முடியும். மற்றவா யாருக்கும் ஹிம்சை பண்ணக்கூடாதுங்கிற எண்ணம் தோண ஆரம்பிச்சிருமா. அந்த தோணுற மாதிரி நமக்கு அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கணுங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த மாதிரி இன்னொருத்தர் ஹிம்சிக்காத புத்தி வர்ற அளவுக்கு நமக்கு அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா சில சமயத்தில் சில விஷயங்கள் கிடைக்கலன்னா எதை யார் கொடுக்குறோமோ அவள் பேரில் கோபம் வந்துடும். அதனால் அந்த அந்த வந்துடக்கூடாதுங்கிறத அழகாக ஞாபகப்படுத்துகிறார். அடுத்தது என்ன சொல்கிறாருன்னா, எதையாவது நாம் செஞ்சாலும் நம்ம தான் செய்யணுங்கிற, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்றதான ஒரு அபிப்பிராயம் வராது. இந்த வாலண்டியர் சர்வீஸ்க்கு போகக்கூடிய நிறையா பேருடைய தாட்ஸ் எப்படி இருக்குது, நிறையா நானும் பார்க்குன்னு இருக்கக்கூடிய லௌகிகத்தில் சொல்கிறேன். நிறைய பேருடைய தாட்ஸ் எப்படி இருக்குன்னா, எல்லோரும் போய் வாலண்டியர் சர்வீஸ் தான் பண்ணின்னு இருப்பா. இருந்தால் கூட ஒருத்தரிடமும் அதுக்கு தலைவராகவும் ஒருத்தரிடமோ தொண்டனாகவும் நான் சொல்கிறது தான் நீ கேட்கணுங்கிறதாகவும், அவனே பாவம் சம்பளம் இல்லாமல் கைங்கரியம் பண்ண வந்திருக்கான், ஏதோ கமிட்டி போட்டிருக்கல், கமிட்டியில் நீ ஏதோ கொஞ்சம் வாக்சாதுரியம் இருக்கிறதுனால உன்னை தலைவராக வச்சுருக்கார், அதுக்குன்னு வாக்சாதுரியம் இல்லைங்கிறதுனால அவனை உன்னை வேலைக்காரன் ஆக்கிட முடியுமா? இந்த பாவம் வந்து நிறையா கமிட்டியில் வர்றதுனால தான் அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து அந்த ட்ரஸ்டெல்லாம் நிறையா உடையிறது காரணம்.
சில ஆர்கனைசேஷன்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாம் ஒன்று அப்படின்னு வந்துடும். எந்த ஆர்கனைசேஷன் சொல்கிறோம்? ராஷ்ட்ரிய ஸ்வயம் சேவக்கில் இதெல்லாம் கிடையவே கிடையாது. அங்கே நீ மேலே நான் கீழேங்கிறதெல்லாம் கிடையாது. யாருடைய நேமும் உங்கள் மேலேயே வராது. யாரும் பர்சனல் ஐடென்டிஃபிகேஷனே கிடையாது. எல்லாம் டூ your work, அவ்வளோதான். Don't ask Y, கேட்கவே கூடாது. என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் தான் நம்மளுடைய சர்வீஸு. அதை சொல்கிறார், தான் செய்கிறோங்கிற அகங்கார எண்ணமே இருக்காது. யாருக்கு? அட்டாச்மெண்ட் இல்லாத வாழ்க்கை. அது வேறும் இது வேறும்னு வரவங்களுக்கு அது இருக்கே இருக்காது. சொந்த பற்றே இல்லாமல் பரமகாருண்யம் மட்டுமே அவனுடைய காரியங்களில் இருக்கும். சில சமயங்களில் வெளியிலே பார்க்கிற காரியம் நமக்கு கடுமையாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே அதுவும் பரம காருண்யம் தவிர வேறாக இருக்காது. மகாயோகியான பரமேஸ்வரன் இப்படித்தான் சம்ஹாரம் செய்கிறார். பரமேஸ்வரன் நம்மளை சம்ஹாரம் பண்ணுறதே அவர் அப்படி கொண்டு வந்துட்டார். மகாயோகியான பரமேஸ்வரன் இப்படித்தான் சம்ஹாரம் செய்கிறார். நமக்கு அது கொடுமையாக தெரியலாம். ஆனால் ஒவ்வொரு ஜீவனும் எத்தனை பாபஜீவனாய் இருந்தாலும் சிறிய காலமாவது கர்ம கதியிலிருந்து விடுதலை அடைந்து தன்னிடம் லயத்திருப்பதற்காக அவர் சம்ஹாரம் செய்கிறார். தினமும் நமக்கு தூக்கத்தை கொடுத்து அந்த வேளையில் சுகதுக்கங்களிலிருந்து நமக்கு விடுதலை தருகிற மாதிரி அப்படின்னு திருப்பி அவரும் தூக்கத்தை தான் கொண்டு தரார் பின்னாடி. பரமேஸ்வரன் எந்த இடத்துல சொல்கிறா பாருங்க, இதை புரியறதா பார்ப்போம். பரமேஸ்வரன் இப்படித்தான் சம்ஹாரம் செய்கிறார். எப்படி? ஒவ்வொரு ஜீவனும் எத்தனை பாப ஜீவனாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜீவனும் சிறிது காலமாவது கர்மகதியிலிருந்து விடுதலை அடைந்து கர்மாவிலிருந்து விடுபட்டு தன்னிடம் லயித்து இருப்பது. அது புண்ணியம் பண்ணவன் தானே வர முடியும். எத்தனை பாபியாக இருந்தாலும் அவனுக்கும் அப்படின்னு சொல்கிறார். எந்த இடத்துல அப்படின்னா, பிரளய காலத்தில் எல்லாரும் அழிஞ்சிடுறோமோ இல்லையோ, பாவம் பண்ணுறோம் பிறக்கிறோம், பாவம் பண்ணுறோம் பிறக்கிறோம் வந்துட்டே இருக்குது. பிரளயம் பண்ணும்போது உலகமே அழிஞ்சு போயிடுறது. உலகமே அழிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் புதுசாக சிருஷ்டியாக போகிறது. அப்போ சிருஷ்டி பண்ணும்போது முதல்ல ஒவ்வொருத்தையாக சிருஷ்டி பண்ணிட்டு வருவார். அப்போ மனுஷ சிருஷ்டி வருமோ இல்லையோ, அப்போ மனுஷ சிருஷ்டியை வச்சு யாரை வச்சு பண்ணுறது? அதனால் கொஞ்சம் பாவிகளும் தேவை பகவானுக்கு, கொஞ்சம் அஜ்ஞானிகளும் பகவானுக்கு தேவை. ஆனால் அது தேவைன்னு விரும்புகிறானான்னு பகவான் விரும்பலை, இருக்கிறவாள் அப்படி யூஸ் பண்ணிக்கிறார்.
அஞ்ஞானிகள் பாபிகளையும் பாபிகளுக்கும் என்ன ஆறுது, பிரளய காலத்தில் பகவானோட லயிச்சிருக்கார். மகா புண்ணியவான்களும் யோகிகளும் பகவானோடு இருக்கா, சாதாரண மகா பாபிகளும் அந்த சமயத்தில் பகவான்கிட்ட தான் இருக்கா. சரி, இப்படி இருக்கான்னு ஒன்று சிருஷ்டி வரும் பொழுது நம்ம யாரும் பூலோகத்தில் பிறக்க போகிறதில்ல அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வந்துருமா அப்படின்னா பாபிகளுக்கு வராது. ஏன்னா அவனுக்கு அங்கே இருக்கும்போது தெரியும் சிருஷ்டி ஆகிடுவோன்னு தெரியும், இங்கே தான் தெரியாது. நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினச்சின்னு இருக்கோம், நம்ம பாபியான்றது பகவானுக்கு தெரியும், இல்லை நம்ம ஆத்மாவுக்கு தெரியும். ஏன் பகவான் மேலே பழியை போட்டு சொல்கிறேன், நமக்குள்ளுக்குள்ளே தெரியும் நாம் எப்படி இருக்கோன்ட்டு. அந்த மாதிரி சிருஷ்டி காலத்தில் மறுபடியும் பகவான் என்ன பண்ணுவார்னா, மனுஷ சிருஷ்டி வரும்பொழுது மனசுன்னு ஒன்று சிருஷ்டி பண்ணி அந்த மனசில் பாப புண்ணியங்களை ஆரோபணம் பண்ணி அனுப்பிச்சி விட்டுருவார். யாரோட மனசு யார்கிட்ட போகும்னா அந்தந்த ஜீவனுடைய மனசு அந்தந்த ஜீவனுக்கே திருப்பியும் கரெக்டாக பார்த்து கொடுத்துருவார். இதுக்கெல்லாம் எந்த கம்ப்யூட்டரும் கோடு எழுதி ரூல் புக்கெலாம் எழுதவே வேண்டாம், கோடே எழுத வேண்டாம். அவள் வாழ்ந்து கரெக்டாக அங்கே வந்து சேர்ந்துருவோம். திருப்பியும் சிருஷ்டி காலத்தில் அதே பாப புண்ணியங்களத்தை சிருஷ்டி ஆகிடுவார். எப்படி அப்படின்னா, நித்தியம் எவ்வளவு தூரம் சிரமம் இருந்தாலும் தூக்கத்தில் எப்படி சுகதுக்கங்கள்லேருந்து விடுதலை கொடுத்து மறுபடியும் கார்த்தால் எழுந்துக்கும் போது நம்மளை புது பிறவியாக ஆக்கிட்டாரோ அது போல் அப்படின்னு. அதனால தான் நம்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறோம்,